ஹலோ எவ்ரி ஒன், இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் குரூப் ஒன்ல கேட்ட கொஸ்டின் தான் ஒன்று பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஸ்டின். ஏற்கனவே ஒரு இருபது கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது இருபத்தொன்னாவது கொஸ்டின். ஒரு ஆண், மூணு பெண்கள், நாலு பையன்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை தொண்ணூத்தி ஆறு மணி நேரத்தில் செய்கின்றனர். சரிங்களா? சரி, அதே வேலையை ரெண்டு ஆண்கள், எட்டு பையன்கள் சேர்ந்து எண்பது மணி நேரத்தில் செய்கின்றனர். நெக்ஸ்ட், பின்பு ரெண்டு ஆண்கள் மற்றும் மூணு பெண்கள் சேர்ந்து அதே வேலையை நூத்தி இருபது மணி நேரத்தில் செய்கின்றனர் எனில் ஐந்து ஆண்கள் மற்றும் பன்னெண்டு பையன்கள் அதே வேலையை செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரம் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாம். முதல்ல ஒரு ஆண், ஆணை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் வேலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். பிளஸ் மூணு பெண்கள், மூணு ஒய்ன்னு வச்சுக்கோங்க. நாலு பையன்கள், நாலு பையனை இசட்னு வச்சுக்கிறோம். ஈக்குவல் டு ஒரு குறிப்பிட்ட வேலையை தொண்ணூத்தாறு மணி நேரத்தில் முடிக்கின்றனர். தொண்ணூத்தாறுன்றதுனால ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை வேலை? ஒன்று பை தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? டோட்டலாக தொண்ணூத்தாறு மணி நேரம். நம்ம ஒரு மணி நேரம் தான் கணக்கு போடுறோம். சரி, நெக்ஸ்ட் அதே வேலையை ரெண்டு ஆண்கள், ரெண்டு எக்ஸ், எட்டு பையன்கள் பிளஸ் எட்டு பையன்கள்னா இது எட்டு தான். சரிங்களா? ஈக்குவல் டு எத்தனை மணி நேரத்தில்? எண்பது மணி நேரம். இப்போ ஒன்று பை எண்பது. ஓகேங்களா? அடுத்தது வாங்க. பின்பு ரெண்டு ஆண்கள் மற்றும் மூணு பெண்கள், ரெண்டு ஆண்கள் ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு பெண்கள் மூணு ஒய். ஓகேங்களா? சேர்ந்து அதே வேலையை நூற்றி இருபது மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. எவ்வளோ மணி நேரத்தில்? நூற்றி இருபது. அப்போ ஒன்று பை நூற்றி இருபது. ஓகேங்களா? எழுதிட்டோம். இப்போ இதை வச்சு சால்வ் பண்ணலாம். அப்புறமேட்டு ஐந்து ஆண்கள் பன்னெண்டு பையன்கள். ஆண்கள்னா எக்ஸ், பையன்கள்னா இசட்டு. இப்போ அஞ்சு எக்ஸும் ப்ளஸ் பன்னெண்டு இசட்டும் என்னன்னு கேட்கறது கண்டுபிடிக்கலாம். முதல்ல இதை சால்வ் பண்ணுங்க. சரிங்களா? சால்வ் பண்ணி எக்ஸ் ஒய் இசட்டை கண்டுபிடிக்கலாம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேஸ்னு அப்படி கேட்டோம். ரெண்டாவது கேஸ்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம். என்னன்னா ரெண்டு எக்ஸ் பிளஸ் எட்டு இசட்னு இருக்குதுங்களா? இதை ரெண்டால வகுத்துருங்க. ரெண்டால வகுத்துலாங்களா? ரெண்டால வகுத்தீங்கன்னா எக்ஸ்னு வரும். ப்ளஸ் இது ரெண்டால வகுத்தீங்கன்னா நாலு இசட்னு வரும். இது ரெண்டால வகுத்தீங்கன்னா ஒன்று பை ஏற்கனவே இங்கே எண்பதுக்கு இது ஒரு ரெண்டால வகுத்துறோம். சரி, ரெண்டால வகுத்தீங்கன்னா என்ன வரும்? நூற்றி அறுபதாயிரம். ஓகேங்களா? இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். சரி, இது ரெண்டாவது ஈக்குவேஷன். ஒரு பாக்ஸ் போடுறோம். இது இல்லை, நம்ம இதை தான் எடுத்துக்கிறோம். இது மூணாவது ஈக்குவேஷன். ஓகேங்களா? சரி, இப்போ ஒன்றாவது ஈக்குவேஷனையும் ரெண்டாவது ஈக்குவேஷனும் சால்வ் பண்ணுங்க. ஒன்றாவது ஈக்குவேஷனில் பாருங்க, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, ஃபோர் இது இருக்குது, இங்கே ஃபோர் இது இருக்குது. சரிங்களா? அப்படி டேரெக்டாக மைனஸ் பண்ணுங்க. ஒன் மைனஸ் டூ என்ன வரும்? சைன் சேஞ்ச் பண்ணுமா? இது மைனஸ் வரும், இதுவும் மைனஸ் வரும். ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் ஃபோர் இசட்டும் மைனஸ் ஃபோர் இசட்டும் கேன்சல் ஆயிரும். மீதி என்ன ஆகும்? த்ரீ ஒய் மட்டும் இருக்கும். அப்போ த்ரீ ஒய் ஈக்குவல் டு ஒன்று பை தொண்ணூத்தாறுலேருந்து ஒன்று பை நூற்றி அறுபது கழிக்கிறீங்க. ஒன்று பை தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்று பை நூற்றி அறுபது. இப்போ தொண்ணூத்தாறுக்கும் நூற்றி அறுபதுக்கும் மீசிமா எடுக்கணும். மீசிமா எல்சிஎம் எடுத்தீங்கன்னா நானூற்றி எண்பது தான் எல்சிஎம். இந்த தொண்ணூத்தாறு எண்பது நூற்றி தொண்ணூத்தாறு எண்பது நூற்றி இருபது எல்லாத்துக்குமே மீசிமா வந்து நானூற்றி எண்பது அதான் வரும். அப்போ என்ன பண்ணுறீங்க? கீழே நானூற்றி எண்பதுன்னு போட்டுங்க. தொண்ணூத்தாறு அஞ்சால பெருங்க நானூற்றி எண்பது. அப்போ மேலே என்ன வரும்? அஞ்சு மைனஸ் நூறு மூணாவது பெருங்கன்னா நானூற்றி எண்பது. இப்போ மூணாவது பெருங்க, அப்போ என்ன வரும்? மூணு வரும். சரிங்களா? இப்போ அஞ்சு மைனஸ் மூணு என்ன வரும்? ரெண்டு பை நானூற்றி எண்பது.
ரெண்டு பை நானூற்றி எண்பது. இதை கேன்சல் பண்ண வேணாம், அப்புறம் பேசிக்கலாம். இது மூணு ஒய் தான். சரிங்களா? அப்போ ஒய் ஈக்குவல் என்ன வரும்? மூணு இங்கே வந்துடும். இப்போ ரெண்டு பை நானூற்றி எண்பது இன்ட்டு வரும் மூணு வரும். அப்போ ஒய் ஈக்குவல் என்ன வரும்? மூணு இந்த பக்கம் தள்ளுங்க. ஏற்கனவே ரெண்டு பை நானூற்றி எண்பது இருக்குது. ரெண்டு பை நானூற்றி எண்பது இன்ட்டு ஒரு மூணு வரும். சரிங்களா? பிராக்கெட் போட்டிருக்கேன். இதுதான் ஒய். சரிங்களா? இந்த ஒய்யோட வேல்யூவை இதில் அப்ளை பண்ணுங்க, எக்ஸ் கிடைக்கும். இதில் அப்ளை பண்ணாலும் சரி, இதில் அப்ளை பண்ணலாம். இதில் அப்ளை பண்ணால் கொஞ்சம் லென்த்தாக போகும். அதனால இதில் அப்ளை பண்ணுங்க. இதில் அப்ளை பண்ணீங்கன்னா எக்ஸ் கிடைச்சிடும். அப்புறம் மூணாவது கேஸில் அப்ளை பண்ணுறோம். த்ரீ இம்ப்ளைஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய், ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய்க்கு பதிலாக என்ன அப்ளை பண்ணுறீங்க? ரெண்டு பை நானூற்றி எண்பது இன்ட்டு மூணு. சரிங்களா? ஈக்குவல் டு ஒன்று பை நூற்றி இருபது, ஒன்று பை நூற்றி இருபது. இப்போ பாருங்க, இந்த மூணு மூணு கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு தான் அந்த மூணு அப்படியே வைக்க சொன்னோம் பெருக்காம. மீதி என்ன ஆகுது? ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பை நானூற்றி எண்பது இருக்குது. அந்த பக்கம் போயிடலாம். இங்கே ஏற்கனவே ஒன்று பை நூற்றி இருபது இருக்குது. மைனஸ் ரெண்டு பை நானூற்றி ஐம்பது மைனஸ் ரெண்டு பை நானூற்றி எண்பது. சரிங்களா? ரெண்டு நானூற்றி ஐம்பது கேன்சல் பண்ணலாம், தேவையில்ல, அப்படியே கேட்டோம். மீசிமா எடுத்துக்கலாம். என்ன மீசிமா எடுக்கலாம்? நானூற்றி எண்பது மீசி எடுக்கலாம். மீசிமா நூற்றி இருபது நாலாவது போயிட்டுனா நானூற்றி எண்பது. நம்ம மேலே என்ன வரும்? மைனஸ் ரெண்டுன்னு வரும். இங்கே நானூற்றி எண்பத்தாங்க ரெண்டு, ரெண்டு பை நானூற்றி எண்பது. இங்கே ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு பை நானூற்றி எண்பது. ரெண்டு ரெண்டு கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன வரும்? ஒன்று பை நானூற்றி எண்பது. எக்ஸோட வேல்யூ வந்துருச்சு. ஒய் கண்டுபிடிச்சிட்டோம், எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? இசட் கண்டுபிடிக்கணும். இசட் வேணும்னா பிறகு இதில் அப்ளை பண்ணுங்க. எக்ஸ் பிளஸ் நாலு இசட் ஈக்குவல் ஒன்று பை நூற்றி இருபதுங்களா? சரி, எக்ஸுக்கு அப்ளை பண்ணா இது கிடைச்சிடும். ஓகேங்களா? இப்போ எக்ஸ் பிளஸ் நாலு இசட் இருக்குது. எக்ஸ் பிளஸ் நாலு எக்ஸ்னா ஒன்று பை நானூற்றி எண்பது. ரெண்டாவது கேஸ் எடுத்துக்கிறேன். ஒன்று பை நானூற்றி எண்பது பிளஸ் நாலு இசட் பிளஸ் நாலு இசட் ஈக்குவல் டு ஒன்று பை நூற்றி அறுபது, ஒன் பை ஒன் சிக்ஸ்டி. ஓகேங்களா? நாலு இசட் மட்டும் அப்படியே வச்சுங்க. ஒன்று பை நானூற்றி எண்பது அந்த பக்கம் போகிறோம். ஏற்கனவே ஒன்று பை நூற்றி அறுபதுக்கு இது மைனஸ் ஒன்று பை நானூற்றி எண்பது. நானூற்றி எண்பது மீசியம் எடுக்கலாம். நானூற்றி எண்பது எடுத்தீங்கன்னா நூற்றறுபதை மூணாவது இருக்குன்னா நானூற்றி அறுபது, நானூற்றி எண்பது வந்துடும். அப்போ மூணு போடுங்க. மூணு மைனஸ் இங்கே என்ன ஆகுது? ஒன்று அப்படியே இருக்கும். அப்போ என்ன வரும்? ரெண்டு பை நானூற்றி எண்பது. இங்கே நாலு இசட் தான் இருக்குது. நாலையும் ரெண்டையும் சொல்லலாம். இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ரெண்டு நாலு. இப்போ ரெண்டு இசட் மட்டும் வரும். அப்போ இசட் ஈக்குவல் டு ஒன்று பை நானூற்றி எண்பது. இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துடும், வகுத்துல வந்துடும் நானூற்றி எண்பது. இப்போ இசட் ஈக்குவல் டு நானூற்றி எண்பது இன்ட்டு ரெண்டு. எக்ஸ் ஒய் ஜெட் மூணு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன கேட்குறாங்க? ஐந்து ஆண்கள் பன்னெண்டு பையன்கள் தான் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ அஞ்சு எக்ஸும் பன்னெண்டு இசட்டும் கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிக்கலாம். அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு இசட் ஈக்குவல் டு அஞ்சு எக்ஸ் பதிலா என்னது? இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று பை நானூற்றி எண்பது, ஒன்று பை நானூற்றி எண்பது ப்ளஸ் பன்னெண்டு இசட்டுக்கு பதிலாக என்னது?
ஒன்று பை நானூற்றி எண்பது இன்ட்டு ரெண்டு. ஓகேங்களா? சரி, சால்வ் பண்ண. ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஓகேங்களா? கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ என்ன வரும்? அஞ்சு பை நானூற்றி எண்பது, அஞ்சு பை நானூற்றி எண்பது ப்ளஸ் ஆறு பை நானூற்றி எண்பது. ஓகேங்களா? கொண்டீங்கன்னா கீழே நானூற்றி எண்பது தான் ரெண்டுத்துலேங்குது. அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று. இப்போ பதினொன்று பை நானூற்றி எண்பது. இப்போ என்ன பண்ணணும்? பதினொன்று பை நானூற்றி எண்பது ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. இல்லை, அதை மாற்றுங்க. பதினொன்று உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு தான் பதினொன்று பை நானூற்றி எண்பது. அப்போ டோட்டல் மணி நேரத்துக்கு என்ன சொல்லணும்? இதை தலைகீழ திருப்பணும். சரிங்களா? ஐந்து ஆண்களும் பன்னெண்டு பையன்களும் சேர்ந்து ஒரு மணி நேரத்தில் செய்த வேலை தான் இது. சரியா? ஐந்து ஆண்களும் பன்னெண்டு பன்னெண்டு பையன்களும் சேர்ந்து டோட்டல் வேலை செய்யறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது? இதை தலைகீழ திருப்புங்க. எப்போ என்ன வரும்? நானூற்றி எண்பது வகுத்தல் பதினொன்றுன்னு வரும். சரிங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணுங்க. நானூற்றி எண்பதை பதினொன்றால வருங்க. நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி நாலு ஒரு ஜீரோன்னு வரும். மூ பதினொன்று முப்பத்தி மூணு, மீதி ஏழு. சரிங்களா? இப்போ நானூற்றி எண்பது பை பதினொன்று என்ன எப்படி எழுதுறோம்? நாற்பத்தி மூணு மேலே மீதி வந்து ஏழு, ஏழு பை கீழே பதினொன்று தான் வரும். கீழே பதினொன்று பதினொன்று தான் வரும். அப்போ ஆன்சர் என்ன? நாற்பத்தி மூணு ஏழு பை பதினொன்று. இது ஆன்சர். நாற்பத்தி மூணு ஏழு பை பதினொன்று சி ஆன்சர். சரிங்களா? கணக்கு கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் பொறு. இதெல்லாம் சம் போகிறதுக்கே கொஞ்சம் டைம் தான் ஆகும். என்ன பண்ணுறது, கணக்கு கேட்டிருக்காங்க. மற்ற கணக்கில் இதை டேலி பண்ணி கண்டிப்பாக. மற்ற சம்லாம் கொஞ்சம் ஈஸியான சம்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு வரும், அதுக்கு இது டேலி பண்ணி கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம்.